சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள், இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள்கிழமை. சதுர்த்தி திதி நாள் முழுவதும். பூரம் நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மாலை வரை, பின் உத்திரம் நட்சத்திரம். சோபனம் நாமயோகம் ஏழு நாற்பது நாளிகை வரை, பின் அதிகண்டம் நாமயோகம். பவகரணம் முப்பது பத்தொன்பது நாளிகை வரை, பின் பாலவகரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். சூலம் கிழக்கு தென்மேற்கு எட்டு நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து வரை. பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஆறு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்பது நாற்பத்தி நான்கு வரை. இன்று தனிய நாள். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன் செவ்வாய், மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்று இரவு பனிரெண்டு இருபத்தி ஒம்போதுக்கு சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேச ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலத்திற்கு எடுக்கும் மருத்துவம் நற்பலனை தரும். வீடு வாகனம் வழியில் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவீர்கள். உங்களது வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகம் அல்லது தொழில்துறைகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வழக்கமான பணிகளை தொடரும் நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் நன்மை பெறும் ஒரு நல்ல நாள். உங்களது மருத்துவம் பயனளித்து நற்பெயர் எடுப்பீர்கள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக வழிகளில் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நற்பலன்களை அடைவார்கள். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு, ஐந்து அறுபத்தி எட்டு, ஒன்று தொண்ணூத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி, பெருமாள் மற்றும் சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடகிழக்கு.
ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, மேட்ரிமோனி நடத்துவோர், திருமண புரோக்கர்கள் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். திருமண வரன்களை முடிவு செய்து ஆதாய பலன்களை அடைவார்கள். வாகன தொழில்துறையினர் பிரச்சனைகள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். கல்வி தடை விலகி நன்மைகள் ஏற்படும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதம் விலகி நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகன தொழில்துறையினருக்கு நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண தடை விலகி நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு, நான்கு எண்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, தென்மேற்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, அரசு போட்டித் தேர்வுகளுக்கான உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் பெறும் ஒரு நல்ல நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த தன வரவு கிட்டும் ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோக விஷயமாக உடல் ஆரோக்கியத்திற்காக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபார போட்டிகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து நாற்பத்தி ஒன்று, நான்கு எண்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் மற்றும் துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு, தென்மேற்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவீர்கள். புத்திரர்களின் உடல் நலனில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும்.
அதிக அளவில் பயணங்கள் ஏற்படும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு வர்த்தகம் புரிவோர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். விரய செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும் நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பண விஷயங்களில் பகையும் அதிக அலைச்சலும் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாய பலன் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து நாற்பத்தி ஒன்று, ஒன்பது எண்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள் மற்றும் முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு, தெற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். அதிக அலைச்சல் ஏற்படும் நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அந்நியர்களால் குடும்பத்தில் குழப்பம் பிரச்சனைகள் ஏற்படும் நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புத்திரர்கள் வழியில் கவனம் தேவை. புத்திரர்களால் மன வருத்தப்படும் சம்பவங்கள் ஏற்படலாம். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக வழிகளில் மேன்மைகள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று தொண்ணூத்தி ஒன்று, ஐந்து நாற்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு வடகிழக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, உறவினர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். உடல் நலனில் கவனம் தேவைப்படும் நாள். வெளிநாட்டு உத்தியோக பயணங்களுக்காக செலவுகள் ஏற்படும். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர் வழியில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடும். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் நாள். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு.
துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், செவ்வாய், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு, ஒன்பது எண்பத்தி ஒன்று, நான்கு எண்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சிவப்பு, கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி, முருகன் மற்றும் துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, தெற்கு, வடமேற்கு. துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். உணவுப் பொருள் வியாபாரம் செய்வோர், அன்றாடம் அழியும் பொருள்கள் வியாபாரம் செய்வோர், திரவ சம்பந்தமான வியாபாரம் செய்வோர், பூ வியாபாரிகள், பழ வியாபாரிகள் நன்மை பெறும் ஒரு நல்ல நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். துலாமை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். சகோதரரால் அனுகூலம் கிட்டும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது வியாபார போட்டிகள் விலகி எதிர்பார்த்த நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எழுபத்தி நான்கு, ஐந்து நாற்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்கு. விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு எடுக்கும் மருத்துவம் நற்பலனை தரும். திருமண சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் ஏற்படும் ஒரு நல்ல நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும் ஒரு நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு செய்யும் மருத்துவம் நற்பலனை தரும். புத்திரர்களால் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடைவீர்கள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பித்ருக்கள் ஆசி கிட்டும். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு. தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். பூர்வீக சொத்து வழியில் செலவு செய்வீர்கள். புத்திரர்களுக்காக செய்ய வேண்டிய செலவுகள் ஏற்படும். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள்.
தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பித்ருக்கள் ஆசி கிட்டும். உங்களது உத்தியோகம் அல்லது தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். மாலை நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். மகரத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு எண்பத்தி ஐந்து, ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்மேற்கு கிழக்கு. மகர ராசிக்கு தரும் பலன்கள். இன்று சந்திராஷ்டம நாள். வாகன போக்குவரத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். புத்திரர்கள் வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். மாலை நேரத்தில் உங்களது போக்குவரத்து பயணங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். திருவோண நட்சத்திர பலன்கள். போக்குவரத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்களிடம் இருந்த பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, ஆறு தொண்ணூத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன் மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு கிழக்கு. கும்பராசிக்கு தரும் பலன்கள். உங்களது முன்னோர்கள் தாய் தந்தையர் சொத்து வழி தனவருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு நாள். சகோதரர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து யோகம் கிட்டும். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது முன்னேற்றத்திற்கு கடினமாக உழைப்பினும் பொருளாதார நிலைகளில் தேக்க நிலை இருக்கிறது. குடும்பத்தில் வாக்குவாதங்களை குறைப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோக விஷயமாக பண தேவைக்காக அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய் சந்திரன் புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, இரண்டு எழுபத்தி நான்கு, ஐந்து நாற்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன் பராசக்தி பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு தென்கிழக்கு வடகிழக்கு.
மீனராசிக்கு தரும் பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது உத்தியோக வழிகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நன்மைகள் ஏற்படும். கூட்டு தொழில் புரிவோர் நன்மைகள் அதிகம் பெறும் நாள். சொத்து வழி வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக வழிகளில் நன்மைகள் பெறும் ஒரு நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படும். பூமி சொத்து வழியில் செலவுகள் ஏற்படும் நாள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். நண்பர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். மாலை நேரத்தில் உத்தியோக வழிகளில் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.